சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி மேலத்தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதம் முளைப்பாரி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த 30ஆம் தேதியன்று காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவில் சிகர நிகழ்ச்சியான முளைப்பாரி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் மந்தையில் வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஆண்கள் பெண்கள் கிராமிய பக்தி பாடல்களுக்கு பாரம்பரிய நடனமாடி கும்மி பாடல்களை பாடி செண்டமேள வாத்தியங்களுடன் மந்தையை சுற்றி வந்தனர். பின்னர் காப்பு கட்டிய பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மந்தையை சுற்றி வலம் வந்தனர். நிறைவாக வீரமா காளியம்மனுக்கு முளைப்பாரிகளை சமர்ப்பித்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. விழாவை முன்னிட்டு வான வேடிக்கைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த 1/8/2025 அன்று TVS உரிமையாளர் வேணு ஸ்ரீனிவாசன் வருகின்றார். அவர் தனது வேண்டுதல் காரணமாக திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு வைரக்கல் பதிக்கப்பட்ட தங்க வேலை காணிக்கையாக சுவாமிக்கு வழங்கினார். அதனை ராஜா பட்டர் வைரம் பதிக்கப்பட்ட தங்கவேலுக்கு புனித நீர் தெளித்து சிறப்பு அர்ச்சனை செய்து உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானிக்கு கைகளில் சாத்தி சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதன் பின்பு கோவில் நிர்வாக அதிகாரி சூரிய நாராயணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனை மத்தியஸ்த கடைக்கு அனுப்பப்பட்டு துல்லியமாக எடை போட்ட பின்பு இதனுடைய மதிப்பு தெரிய வரும் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் பல லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்டதாக கூறப்படுகிறது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக கொங்கு சோழர்கள் ஆட்சி காலத்தில் திருப்பூர் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றில் கட்டப்பட்ட தடுப்பணையானது நடுப்பகுதியில் ஆற்று வெள்ளத்தால் உடைந்து கொண்டே இருந்ததாகவும் அணை கட்ட முடியாமல் இருந்த நிலையில் நல்லம்மாள் என்ற சிறுமி அந்த இடத்தில் உயிர் தியாகம் செய்து அணையை கட்டும் பணி முழுமையடைந்தது. இதனால் நல்லம்மாள் வழித்தோன்றல்கள் அணைக்கு நடுவே கோவில் கட்டி 1000 ஆண்டுகளுக்கு மேலாக ஆடி மாதத்தில் பொங்கல் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் நல்லம்மன் தடுப்பணையில் உள்ள நல்லம்மன் கோவிலில் விழாக்குழு தலைவர் திருமூர்த்தி தலைமையில் நல்லம்மாள் கன்னிமார் பொங்கல் விழா நேற்று நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் பொங்கல் வைத்தனர். மேலும் நல்லம்மாளுக்கு தின்பண்டங்கள், பொம்மை, விளையாட்டுப் பொருட்கள் படைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஆற்றில் ஆண்டு முழுவதும் நீர் வர வேண்டுமென நொய்யல் ஆற்றுக்கும் மலர் தூவி பூஜைகள் செய்யப்பட்டது. ஏராளமானவர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
என் பேர் தனவர்ஷினி. இது வந்து எங்க அப்ச்சி வீட்டு கோயில், மங்களத்துக்கு கிட்ட இருக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். எப்பவுமே ஆடி 18க்கு கடிச்சு வர செவ்வாய்க்கிழமையில இந்த கோயில்ல, சாரி செவ்வாய்க்கிழமையில வெனஸ்டேல வந்து இந்த கோயில்ல பூஜை பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. இந்த கோயில்ல என்ன வேணும்னாலும் அது நடக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம வந்து நல்லா வேண்டி நம்ம சாமி கிட்ட நல்லா பூஜை பண்ணி நடந்தா கண்டிப்பா நடக்கும்னு நாங்க எல்லாரும் நினைக்கிறோம். அதனால இந்த கோயில் எப்பவுமே ரொம்ப விசேஷமான கோயில்னு நாங்க சொல்றோம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் 59ஆம் ஆண்டு ஆடி பெருவிழாவை முன்னிட்டு இரவு மூலவர் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். உற்சவர் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் வண்ண மலர்கள் கொண்டு ஸ்ரீ மாரியம்மனாக அலங்கரிக்கப்பட்டு ரம்யமாக காட்சியளித்தார். மேலும் மகா தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மிக பிரம்மாண்ட புஷ்பரத விமானத்தில் வீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான இலுப்பையடி தர்மராஜா திரௌபதி அம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ காயத்ரி காளியம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் காப்பு கட்டி திருநடன திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு இவ்விழா கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதியன்று காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஸ்ரீ காயத்ரி காளியம்மன் திருநடன திருவிதி உலா இன்று நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய வளாகத்திலிருந்து துவங்கியது. முன்னதாக ஏராளமான பெண்கள் தாய் வீட்டு சீதனமாக தேங்காய், பழங்கள், பூக்கள், பூமாலைகள் கொண்ட வரிசை தட்டுக்கள் ஊர்வலமாக ஆலயத்துக்கு எடுத்து வந்தனர். தொடர்ந்து ஆலயத்திலிருந்து வெளியே வந்த காயத்ரி காளியம்மனை ஆலயம் முன்பு சுற்றி கூடியிருந்த நூற்றுக்கணக்கானோர், பெண்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் நான்கு புறமும் சூழ்ந்து நின்று பூமாரி பொழிய மலர் மாலைகள் அணிவித்தும் காளியம்மன் உற்சாகமாக வரவேற்க லட்சுமி விலாஸ் தெரு, உப்புக்கார தெரு, ஆயக்குளம் சாலை, ஹாஜியார் தெரு என நான்கு வீதி சந்திப்பில் திருநடனம் புரிந்தார். அப்போது திருநடனம் புரிந்து வீதி உலாவாக வந்த ஸ்ரீ காயத்ரி காளியம்மனை ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். தேனி அருகே வீரபாண்டியில் மிகவும் பழமை வாய்ந்த அக்காண்டீஸ்வரி பொன்னர் சங்கர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆடிப்பெருக்கு திருவிழா 3 நாள் நடைபெற்றது. மேலும் ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு அக்காண்டீஸ்வரி பொன்னர் சங்கருக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றன. முதல் நாள் நடைபெற்ற திருவிழாவில் வீரபாண்டி கன்னீஸ்வரமுடையார் திருக்கோவில் அருகே உள்ள முல்லை பெரியாறு ஆற்றிலிருந்து கரகம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இரண்டாம் நாளாக பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மூன்றாம் நாளாக வீரபாண்டி கிராமத்தில் உள்ள முக்கிய வீட்டிலிருந்து திருக்கோவில் வரை பல நாட்கள் விரதமிருந்து வைக்கப்பட்ட முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த முளைப்பாரி ஊர்வலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கொழுக்கட்டை உள்ளிட்ட பூஜை உணவுப் பொருட்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பொன்னர் சங்கர் அக்கண்டேஸ்வரி திருக்கோவிலில் முளைப்பாரி பாடல், திருக்கோவில் வரலாறு பாடியும் முளைப்பாரி பாடல்கள் பாடப்பட்டன. திருக்கோவில் வளாகத்திலிருந்து ஊர்வலமாக வீரபாண்டி முல்லை பெரியாற்றுக்கு சென்று முளைப்பாரிகள் விவசாயம் செழிப்பதற்காக கரைக்கப்பட்டது. இந்த திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. இந்த 3 நாள் திருவிழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் ராஜா கவுண்டம்பாளையத்தில் உள்ள முனியப்பன் ஆலயத்தில் ஆடி மாத உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் நிகழ்வாக கன்னிமார்கள் வேல் சிதை சிற்பத்தில் உள்ள முனியப்பன்கள் மற்றும் மூலவர் முனியப்பனுக்கு சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஊர் மக்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆலயத்தை சுற்றி வந்து ஒரு வாரம் கால்பாதம் சமர்ப்பித்தும் ஆலய வளாகத்தில் பொங்கலிட்டும் முனியப்பனை வழிபாடு செய்திருந்தனர். விழாவில் மூலவர் முனியப்பனுக்கு உதிரிப்பூ அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டது.